காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணத்தில் மதுபோதையில் பேருந்தை ஓட்டிய இலங்கை போக்குவரத்து சபை ஓட்டுநர் சிக்கினார். தேயிலை ஏற்றுமதியில் இலங்கை சாதனை. அமெரிக்காவை கண்டிக்கும் வடகொரியா. இனி விரிவான செய்திகள். மதுபோதையில் பேருந்து செலுத்திய குற்றச்சாட்டில் இலங்கை போக்குவரத்து சபையின் ஓட்டுநர் ஒருவர் யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த அரச பேருந்து அதிகளவான பயணிகளுடன் அதிக வேகத்தில் பயணித்துள்ளது. இதனை அவதானித்த ஊர்காவற்துறை போக்குவரத்து பிரிவின் பொறுப்பதிகாரி பேருந்தை வழிமறித்து சோதனையிட்டுள்ளார். சோதனையின் போது ஓட்டுநரிடம் ஓட்டுநர் அனுமதி பத்திரம் இருக்கவில்லை. அத்துடன் அவர் மதுபோதையில் இருந்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். 2024உடன் ஒப்பிடும்போது 2025ஆம் ஆண்டில் இலங்கையின் தேயிலை ஏற்றுமதி வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. இலங்கை தேயிலை சபையின் தரவுகளின்படி 2025ஆம் ஆண்டு ஜனவரி முதல் நவம்பர் வரை 239 மில்லியன் கிலோகிராம் தேயிலை ஏற்றுமதி செய்யப்பட்டது. 2024 இதே காலப்பகுதியில் தேயிலை ஏற்றுமதி 223 மில்லியன் கிலோகிராமாக மாத்திரம் காணப்பட்டதாக இலங்கை தேயிலை சபை தெரிவித்துள்ளது. தேயிலை ஏற்றுமதி வருமானம் 1.4 பில்லியன் ரூபாயால் உயர்ந்துள்ளது. இது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது சுமார் 97 மில்லியன் அதிகரிப்பு என குறிப்பிட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ அமெரிக்கா படைகளால் சிறைப்பிடிக்கப்பட்டதை இறையாண்மை மீதான கடுமையான அத்துமீறல் என்று வடகொரியா கண்டித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதுகுறித்து வடகொரிய வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் கூறுகையில், வெனிசுவேலாவில் அமெரிக்கா முன்னெடுத்துள்ள இந்த மேலாதிக்க நடவடிக்கையை வடகொரியா வன்மையாக கண்டிக்கிறது என்று தெரிவித்தார். அமெரிக்காவின் முரட்டுத்தனமான மற்றும் கொடூரமான தன்மையை மீண்டும் ஒருமுறை இந்த சம்பவம் தெளிவாக உறுதிப்படுத்துகிறது என்றும் அவர் மேலும் கூறினார். மதுரோ பதவியிலிருந்து அகற்றப்பட்டதை ஐநா சாசனம் மற்றும் இறையாண்மை தலையிடாமை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாடு ஆகியவற்றை போற்றும் சர்வதேச சட்டங்களை அப்பட்டமாக மீறும் செயல் என்று வடகொரியா விபரித்துள்ளது. மேலும் மற்ற நாடுகளின் இறையாண்மையை அமெரிக்கா வழக்கமாக மீறுவதற்கு எதிராக முறையான எதிர்ப்பு மற்றும் கண்டன குரல்களை எழுப்புமாறும் அது கேட்டுக்கொண்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.